வணக்கம் சில கூலிக்கு மாறடிக்கிற டிவி விவாத நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு கூலிக்கு மாறடிக்கிற சில கூமுட்டைகளுக்கு அறிவான சில கேள்விகள் புரிஞ்சுக்கிறதுக்காக சில விஷயங்கள் நீங்கள் வர்றவங்க ஃபுல்லாக என்ன சொல்கிறீங்கன்னா விவாதத்தில் பொதுச் செயலாளர் இருந்துகிட்டு போகுது அதனால் மக்களுக்கு என்ன உப்புச்சப்புக்காகமா பொதுச்செயலாளர் திருமாவளவனும் பொதுச் செயலாளர் தான் இப்படி எல்லா கட்சியிலேயும் பொதுச் செயலாளர் இருக்காங்க அதிகமாக வந்து நீங்கள் சொல்கிறதே இப்போ அவர் பொதுச் செயலாளர் சரி அதனால் ஒரு பிரயோஜனமும் யாருக்கும் மக்களுக்கு கிடையாது ரெண்டாவது எதிர்கட்சி தலைவர் அவர் முதலமைச்சராக இருக்கும்போதே மக்கள் யாருக்கும் எந்த பிரயோஜனமும் படலை எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு அதை சொ அந்த போஸ்டிங்கை சொல்கிறதுக்குனே வரையும் போல் அதனால் மக்களுக்கு என்ன பிரயோஜனம் என்ன பலன் அதனால் ஒரு பிரயோஜனம் கிடையாது கடந்த ஆட்சியில் எப்போ தேர்தல் வரும் ஐயோ இவர் முடியாத முதல் இவர் வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லி மக்கள் வந்து அதிருப்தியில் அதிருப்தியில் வாக்களித்து திராவிட முன்னேற்ற கழகமான மு க ஸ்டாலின் கட்சி வந்து ஜெயிச்சிச்சு ஆனால் இன்றைய நிலவரம் என்ன அன்றைக்கு வந்து அதிருப்தியில் ஃபுல்லாக உளுந்த ஓட்டில் தான் திராவிட முன்னேற்றக் கழகம் ஜெயிச்சிச்சு எல்லாருமே அரசியல்வாதிகள் வந்து அதை சரி அதை சரின்னு சொல்லுவாங்க அது அதெல்லாம் மனசில் வச்செல்லாம் மக்கள் யாருமே மாற்றி ஓட்டு போட மாட்டாங்க அதிருப்தி அதிருப்தியில் தான் வந்து ஃபுல்லாக திரா திராவிட முன்னேற்றங்களை நல்லா ஜெயிச்சு வந்துச்சு ஓகே ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அவர் செய்த மக்களுக்கு நலத்திட்டங்கள்னால இப்பொழுது அவர் மேலே வந்து திருப்தியான ஓட்டுகள் மக்கள் நேசிச்சு விருப்பப்பட்டு போடுற ஓட்டுகள் நிறையா கூடிருச்சு போன ஆட்சியில் முதலமைச்சராக இருந்தவர் வந்து மக்கள் முதலமைச்சருக்காக ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கல ஆனால் மாண்புமிகு ஸ்டாலின் அண்ணன் அவர்களுக்கு அவர் முதலமைச்சராக வரணும்னு மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க அதை நல்லா புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுட்டு பேசணும் கடந்த காலங்களில் ஒரு கட்சி மேலே அதிருப்தி ஆனாங்கன்னா எல்லாம் மக்கள் அதிருப்தி ஆகலை ஒரு திருமண நிகழ்ச்சியில் ஃபோட்டோ வந்து ஒரு ஃபோட்டோ வெளியில் வந்தனால அதிமுகவில் திமுக ஆட்சி மாற்றம் வந்துச்சு அதே மாதிரி இலங்கை தமிழர் பிரச்சனை அது வந்து மத்திய அரசு பிரச்சனை அது மணி மக்கள் வந்து அப்போது பெருசாக டெக்னாலஜி இல்லாமல் புரிதல் இல்லாமல் அதனால் இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி மாற்றம் வந்துச்சு ஒவ்வொரு முறையும் ஆட்சி மாறிச்சு இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சி வந்துச்சுன்னா ஒவ்வொரு நல்ல காரணம் ஸ்ட்ராங்கான காரணம் இருந்துச்சு இப்போ நாலரை வருஷம் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழான ஆட்சியில் எந்த காரணமுமே இல்லை எந்த கரப்ஷன் இதுக்கு முன்னாடியெல்லாம் ஒவ்வொரு கரப்ஷன் காரணம் அந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வழக்குகள் அதுதான் வந்து மாற்றிச்சு ஆட்சி மாற்றத்தை மக்கள்கிட்ட கொண்டு மக்கள் வந்து அதிருப்தியானாங்க மாறிச்சு இப்போ என்ன இருக்குது அப்படி ஒன்றுமே கிடையாது மக்களுக்கு கொடுத்த வாய்ப்பை சிறப்பாக பயன்படுத்தி சிறப்பாக ஆட்சி நடத்தி மக்களுக்கு நல்ல திட்டங்களை நிறையா கொடுத்து அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் சிறந்த முதல்வர் அப்படியே இந்தியாவிலே சூப்பர் முதல்வர்னு பேர் வாங்கி நின்றுட்டார் அதிருப்திக்கு வாய்ப்புன்றதை இனி சூழ்நிலை கிடையவே கிடையாது அதிருப்தி இல்லாமல் மாபெரும் வெற்றி பெற வாய்ப்பு ஒன்லி ஸ்டாலின் அண்ணனுக்கு மட்டும்தான் இருக்குது மற்றவங்க நீங்கள் பாட்டுக்கு பேசிட்டு போகலாம் வாங்குகிற குழிக்கு பேசலாமே ஒழிய உண்மை நிலவரம் இதான் மக்களுக்கு அதிருப்திக்கு காரணம் இல்லை நன்றி